இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.1ல் 4th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் கணங்களை பட்டியல் முறையில் எழுதுக. 4 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்மளை பட்டியல் முறையில் எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் 20க்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்களின் கணம். சரிங்களா? இப்போ என்ன, ஏ வந்து 20ன்னு கொடுத்துட்டாங்க. இந்த 20க்குள்ளே வந்து இரட்டைப்படை இயல் எண்கள் என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. இதை வந்து கணத்தில் எழுதணும். கணனாவே இப்போ நம்ம சிம்பிள் அடைப்புக்குறி யூஸ் பண்ணி நம்ம எழுதுவோம். சரிங்களா? அப்போது என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஏ கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ எடுத்துக்கலாம். 20க்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்கள். இரட்டைப்படை இலக்க நம்மளே எடுத்து எழுதிக்கலாமா? அடைப்புக்குறி கணத்தில் எழுதணும். இப்போ இரட்டைப்படைனா 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18. 20 எழுதக்கூடாது. ஏன்னா 20க்கும் குறைவான அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 20 இல்லாத அதுக்கு கம்மியாக இருக்கிற இரட்டைப்படை இயலெண்களை மட்டும் இப்போ எடுத்து எழுதியாச்சா? இதுதான் 20க்கும் குறைவான இரட்டைப்படை இயலெண்களின் கணம். சரிங்களா? அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். பி ஈக்குவல் அங்கே நமக்கு கணத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? Y such that y equal 1 divided by 2n comma n belongs to n comma n less than or equal 5. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ 1 டிவைட் பை 2n கொடுத்துட்டாங்க. இங்கே என்ன்றது வந்து நேச்சுரல் நம்பர்ஸ். சரிங்களா? இயலெண்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம என்னோட மதிப்பாக இது வரைக்கும் பிரதியிட சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, லெஸ் தென் ஆர் ஈக்குவல். அப்போது 5 5 5க்கு குறைவான எண்களை வந்து இங்கே பயன்படுத்தி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? இப்போது ஒய் என்ன கொடுத்துட்டாங்க? Y equal 1 divide by 2n கொடுத்துருக்காங்க. என்னோட மதிப்பு வந்து இது வரைக்கும் பிரதியிட சொல்லியிருக்காங்க 5 5க்குள்ளே. அப்போது நேச்சுரல் நம்பர்ஸ்னால் நமக்கு 1லேருந்து ஆரம்பிக்குமா? அப்போ 1, 2, 3, 4, 5 5 வரைக்கும் பிரதியிட சொல்லியிருக்காங்க. இங்கே எண்ணுக்கு பதில் 5 வரைக்கும் பிரதியிடும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ y equal 1 divide by இங்கே எண்ணுக்கு பதில் 1 கொடுத்தாங்கன்னா 2 இன்ட்டு எண்ணுக்கு 1. அப்போ என்ன வரும்? 1 டிவைட் பை 2 இன்ட்டு 1 2. ஒரே இடத்துல வந்து 2 ஈக்குவல் போடக்கூடாது. ஒரு ஈக்குவல் போட்டால் இன்னொரு தடவை வந்து இம்ப்ளைஸ் தான் போடணும். சரிங்களா? அடுத்து 2ன்னு பிரதி இல்லாமா? இப்போ என்ன வரும்? ஒய் ஈக்குவல் 1 டிவைட் பை 2 இன்ட்டு எண்ணுக்கு பதில் 2 கொடுக்கும்போது என்ன வரும்? 1 பை 2 இன்ட்டு 2 4. அடுத்து ஒய் ஈக்குவல் 1 டிவைட் பை 2 இன்ட்டு எண்ணுக்கு பதில் 3 கொடுத்தாங்கன்னா 2 இன்ட்டு 3 6. அப்போ 1 பை 6. அடுத்து ஒய் ஈக்குவல் 1 டிவைட் பை 2 இன்ட்டு எண்ணுக்கு பதில் அடுத்து 4 இருக்கா என்ன? இப்போ 4ன்னு கொடுக்கும்போது 2 இன்ட்டு 4 8. அப்போ 1 பை 8.
அடுத்து ஒய் ஈக்குவல் 1 டிவைட் பை 2 இன்ட்டு என்னுக்கு பதில் 5 கொடுக்கும்போது என்ன வரும்? 1 டிவைட் பை 5 இன்ட்டு 2 10. சரிங்களா? இதை கணத்தில் மாற்றி எழுதும் போது என்ன வரும்? இப்போ B find B, therefore B equal கணத்தில் எழுதணும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? ஃபஸ்ட்டு 1/2 கமா அடுத்து 1/4 கமா அடுத்து 1/6 கமா 1/8 கமா 1/10. சரிங்களா? இப்போது கணத்தில் பட்டியல் முறையில் நம்ம எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். இப்போது தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? சி ஈக்குவல் நமக்கு கணத்தில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சச் that X என்பது ஒரு முழு கண எண் மற்றும் 27 less than x less than 216. சரிங்களா? இப்போ உங்களுக்கு நீங்கள் சச் தட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்றவாறுன்னு அர்த்தம். அப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 27 less than x less than 216. இப்போ இங்கே எக்ஸுன்றது வந்து முழு கண எண். சரிங்களா? இப்போ கணம்னாவே நமக்கு தெரியும். இப்போ வர்க்கம்னா ஸ்கொயர்னு எடுப்போம், கணம்னா க்யூப். அப்போது நமக்கு எக்ஸ் எப்படி இருக்கணும்? 27. இங்கே நமக்கு கீழே ஈக்குவல் கொடுக்கல. அப்போ 27லேருந்து 216க்குள்ளே 27ம் வரக்கூடாது, 216ம் வரக்கூடாது. இதுக்கு இந்த ரெண்டு நம்பருக்கும் இடையில் வந்து எத்தனை முழு கண எண் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்போது தேர்ட் சப்டிவிஷன் சின்னு எடுப்போமா? சி கணத்தில் எழுதணும் ஃபஸ்ட்டு. இப்போ கணம்னா நமக்கு ஸ்கியூப். ஸ்கியூப்னா இப்போ 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 இல்லை 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 3 தடவை வரணும். அப்போ 1 அடுக்கு 3 போடும்போது 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1ன்னு வரும். அப்போது பிறகுனா நமக்கு 1 தான் கிடைக்கும். அடுத்து 2 அடுக்கு 3 போடும்போது 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 2 2 4, 4 2 8. அப்போ 27 சின்னதாக இருக்குது, வராது. அடுத்து 3 அடுக்கு 3. இப்போ கணம்னும் போது 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3, 3 இன்ட்டு 3 9, 9 இன்ட்டு 3 27, 27 நமக்கு வராது. அடுத்து 4 அடுக்கு 3 கொடுக்கும்போது 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4ன்னு வரும். 4 4 16, 16 இன்ட்டு 4 64. இப்போ 64 வரும். ஏன்னா நமக்கு 27லேருந்து 216க்குள்ளே இருக்கிற கணத்தோடைய நம்பர் நமக்கு வேணும். சரிங்களா? அதான் முழு கண எண் நமக்கு வேணும். அடுத்து 5 அடுக்கு 3 போடும்போது 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5, 5 5 பெருக்குன்னா 15, சாரி 25, 25 5 பெருக்கும் போது நமக்கு 125.
சரிங்களா? அடுத்து ஆறின் அடுக்கு மூணு போடலாமா? இப்போ ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு, ஆறு ஆறு 36, 36 ஆறும் நமக்கு 216. நமக்கு 216 கொடுக்கல. 27லேருந்து 216க்குள்ளே இது ரெண்டு, இதுவும் இருக்கக்கூடாது, இந்த நம்பர் இருக்கக்கூடாது. இதுக்கு இடைப்பட்ட நமக்கு கண எண், முழு கண எண் மட்டும்தான் வேணும். அப்போ இதுக்கு இடைப்பட்ட கண எண் என்ன? 64, 125. அப்போது சி ஈக்குவல் கணத்தில் வந்து 64 கமா 125 எடுத்து எழுதிக்கோங்க. இதுக்கான பட்டியல் முறை பார்த்திங்கன்னா நமக்கு கணத்தில் வந்து 64 கமா 125. சரிங்களா? Fourth subdivision, D equal x such that x belongs to z comma minus 5 less than x less than or equal 2. சரிங்களா? இங்கே நமக்கு z அப்படின்னா இன்டிஜர், அதாவது முழுக்கள். சரிங்களா? இப்போ முழுக்கள் நமக்கு என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா 0 வரும், நிறை எண் வரும், குறை எண்ணும் வரும். ஓகேங்களா? அப்போது இங்கே நமக்கு எக்ஸு எதுலேருந்து மதிப்பு கொடுத்துருக்காங்க? மைனஸ் 5. கீழே நமக்கு வந்து கீழே கோடு கொடுக்கல. அப்போ மைனஸ் 5க்கு விட்டுட்டு அதுக்கு உள்ளே இருக்க நம்பர்ஸ்லேருந்து ப்ளஸ்ஸு 2, கீழே வந்து நமக்கு லெஸ் தான் ஈக்குவல் கொடுத்துருக்காங்க, 2 வரைக்கும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு தோணும் மைனஸ் 5 கொடுத்துருக்காங்க, 5 எனக்கு வந்து எப்படி இருக்குது, 5 வந்து இந்த பக்கம் சின்னதாக இருக்குது, இந்த பக்கம் வாய் பெருசாக இருக்குது அப்படின்னா 5ஐ விட பெரிய எண் எழுதணுமா அப்படின்னு கிடையாது. மைனஸ் வேல்யூ பொறுத்தளவுக்கு மைனஸ் 1 மைனஸ் 2, இப்போ இது ரெண்டில் இது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் 1 தான் பெருசு. மைனஸ் 2 மைனஸ் 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா மைனஸ் 3ஐ விட மைனஸ் 2 தான் பெருசு. சரிங்களா? இது மைனஸ் வேல்யூவில் மட்டும்தான் வரும். அப்போது டி ஈக்குவல் மைனஸ் 5, 5 கிடையாது, அதுக்கு குறைவாக இருக்க நம்பர் என்ன? மைனஸ் 4, அடுத்து என்ன மைனஸ் 3, அடுத்து மைனஸ் 2, அடுத்து 1, 0, 1, 2 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ 2 வரைக்கும் எடுத்து எழுதியாச்சு. பட்டியல் முறையில் கணத்தில் நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா?